வணக்கம். நமது திராவிட இயக்கத்தின் சார்பாக திருமதி Oveyam Pesugiren. நேற்றைய தினம் நான் தேர்தலில் வெற்றி பெற்றதற்கு மரியாதைக்குரிய kanimozhi அக்கா அவர்களை நான் பார்க்க சென்றிருந்தேன். நேற்று அவர்களை சென்று பார்த்தேன். அவர்களிடம் அவங்களுக்கு நாங்கள் முன்னாடி எழுதின எல்லா லெட்டர்ஸ் எல்லாம் கொண்டு போய் நாங்கள் கொடுத்திருந்தேன். மிகவும் அவர்களை பார்த்ததுல ஒரு பெரிய மனநிறைவு எங்களுக்கு இருக்கிறது. என்ன ஒரு சிம்பிளிசிட்டி, அது வார்த்தைகளால் விவரிக்கவே முடியாது. அந்த சிம்பிளிசிட்டியை ஒரு ரொம்பவும் எளிமையான ஒரு லேடி அவங்க. அக்கா இவ்வளவு எளிமையா நேற்று எல்லார்கிட்டையும் மரியாதையை அவங்க பெற்றுக்கொண்டாங்க. சிரித்த முகத்துடன், அதாவது அந்த ஒரு பெரிய ஒரு தான் தான்ற ஒரு இது எல்லாருக்குமே இருக்கும். நானும் பார்த்திருக்கேன், எத்தனையோ பேரை போய் பார்த்திருக்கேன். சாதாரணமான ஆட்கள் கூட ஒரு மாதிரி பெருசா தன்னை நினைத்து கொண்டு மரியாதையை பெற்றுக்கொள்வார்கள். இவங்க சிரித்து கொண்டு எல்லோரிடமும் சரிசமமாக, எல்லோரும் சரிசமமாக பழகி அவர்கள் ரொம்ப மிகவும் கனிவாக ஒரு பாசத்தோடு kanimozhi என்ற அக்காவின் பெயருக்கு ஏற்ற போல கனிவான ஒரு மொழியோட அவங்க எங்களை இன்முகத்தோடு வரவேற்று அவங்க செய்தது எங்களுக்கு பெரிய சந்தோஷம். எல்லாருக்குமே, எல்லா தொண்டர்கள் மற்றும் அங்க கூடியிருந்த அனைவருமே இதே மாதிரி எல்லா லீடர்ஸுமே இருந்தா ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இவர்களெல்லாம் நம்மளுடைய தமிழ்நாட்டுல ஆளணும். எந்த மாதிரியான ஒரு கனிவான ஒரு பெண்மணி எனக்கு தெரிந்து தமிழ்நாட்டுல ஒரு முக்கிய பொறுப்புல இருக்கிறவங்க இவங்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு மக்களுடைய சேவையில ஈடுபடுவது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதனால நேற்று நாங்க அவங்கள பார்த்ததை ரொம்ப மனநிறைவோட பார்க்கிறோம். என்னைக்குமே அவங்களோட உழைக்க நாங்கள் காத்திருக்கிறோம். நன்றி, வணக்கம்.